எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. January month days பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி நான்கு பிரெய்லி தினம், ஜனவரி ஏழு வேட்டி தினம், ஜனவரி ஒன்பது வெளிநாடு வாழ் இந்திய தினம். வெளிநாடு வாழ் இந்திய தினம் ஏன் என்று கூறுகின்றனால், காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பது அன்று இந்தியா வருவார். அதாவது ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு தென்னாப்பிரிக்கா சென்று அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பது இந்தியா வரத்தில் அது வெளிநாடு வாழ் இந்திய தினம்னு கொண்டாடப்படுறோம். ஜனவரி பன்னெண்டு விவேகானந்தர் பிறந்த நாள். ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினம். ஜனவரி பதினாலு சென்னை மாகாணம் தமிழ்நாடு பெயர் பெற்ற நாள். தமிழன் பாரம்பரிய நாள் ஜனவரி பதினாலு. ஜனவரி பதினைந்து தேசிய இராணுவ தினம். ஜனவரி இருபத்தி மூணு தேசிய வலிமை தினம், சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள். ஜனவரி இருபத்தி நாலு சர்வதேச கல்வி நாள், இந்திரா காந்தி பிரதமராக ஆன நாள் ஜனவரி இருபத்தி நாலு. தேசிய பெண் குழந்தை பாதுகாப்பு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். ஜனவரி இருபத்தி ஒம்பது பாசறைக்கு திரும்பும் நாள். ஜனவரி முப்பது காந்தி நினைவு தினம். அதே ஜனவரி முப்பது தீண்டாமை ஒழிப்பு தினம். ஜனவரி முப்பது தியாகிகள் தினம். யாராவது இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.